முன்னாடி ஒரு 40 அடி இருக்குமா? வணக்கம், ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட் ராமன் பேசுகிறேன். இப்போ தேனி பக்கம், தேனிக்குள்ளே டவுன்ஷிப் பக்கம் இந்த இடம் வில்லேஜ் கிராமம் ஊஞ்சாம்பட்டி. மேக் சஹனா அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த இடத்துல பெரிய பெரிய பங்களாக்கள் இருக்கிற இடம். ரத்ன நகர் எக்ஸ்டென்ஷன், கிழக்கு ரத்ன நகர் சொல்லுவாங்க. திருநகர் போகிற பாதை பாருங்கள், எப்படிப்பட்ட இடம், வீடுகளை எப்படி கட்டியிருக்காங்கன்னு. கிழக்கு பார்த்த சைட்டு. இதோட முன் அகலம் குறைஞ்சது 50 அடி, கூட நீளம் வந்து 80 அடிக்கு மேலேயே இருக்குது. மொத்தம் 5.5 செண்டா? 5.5 செண்டு இடம் நம்மளுக்கு கிரையம் வந்திருக்கு. 7 லட்சந்தே சொல்கிறாங்க. கிழக்கு பார்த்தது குறைச்சி பேசலாம். 10 50 குறைச்சே பேசி போடுறோம். கிழக்கு பார்த்தா எந்த டவர் இல்லை, எந்த லைன் கிடையாது, எதுவும் கிடையாது. பெரிய ரிச்சான ஃபேமிலி இருக்கிற இடங்க பூரா பாருங்கள். இந்த மாதிரி இடங்களை கட்ட பக்கத்தில் 4 வழிச்சாலையும் அன்னஞ்சி விளக்கெல்லாம் பக்கம். இந்த பக்கம் நான் இப்போ புது பஸ் ஸ்டாண்டுக்கு அந்த பக்கத்தில் கிழக்கு பக்கம் ரோடு போகுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பூரா ரத்னநகர் பஸ் ஸ்டாப்பு எல்லாம் காத்தோட்டமான இடம். நல்ல இந்த மாதிரி இடம் கிடைக்காது பாருங்கள். 80 அடிக்கு குறையாது நீளம், அகலம் 50 அடிக்கு கீழே வராது. 5.5 சென்ட்டுக்கு மேலேயே இருக்குது சொத்து. காற்று பாருங்கள், இந்த கரடு பாருங்கள். அந்த காற்று இந்த வீட்டுக்கு வரும். இந்த காற்றுக்கு இந்த மாதிரி இடத்துல வீடு வாங்கி கட்டுறாங்க எல்லோரும். நல்ல இடத்துல வாங்கி கட்டி நல்லா இருங்க. இந்த இடத்த விலைக்கு வாங்க. ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் பேசுகிறேன். நன்றி, வணக்கம். வேணுங்கிறவங்க 9865742067 நம்பருக்கு பிடிச்சி தரோம். Thank you, thank you. 30 அடி பாதை. அவ்வளோ.